இணையதள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த கதை தன் எழுத்து பயணத்தில் உதயமாகும் ஒரு புதிய எழுத்தாளனின் கதைகள். பெரும்பாலும் இவை வாழ்வியல் கதைகள். வாழ்வில் நாம் கடந்து செல்லும் சாமானிய மக்களின் கதை இது. கதைக்குள் செல்லலாமா? கோவில் திருவிழாக்களில் அப்பா நான் கேட்டு மறுக்காமல் ம் வாங்கிக்கலாம் என்று சந்தோஷமாய் தலையசைக்கும் அழகிலேயே பாதி திருவிழாவை என் வசம் கைப்பற்றிய பூரிப்பு தவழ்ந்து ஓடும். அகவையின் ஏற்றம் அந்த இம் சில நேரங்களில் கொஞ்சம் அழுத்தமாக இருப்பதாக தோன்றியது. அம்மாவும் அப்படித்தான். ம் என்று குதூகலிப்பில் புருவம் உயர்த்தியது போய் ம் ம் என்று பல நேரம் சுருங்கவும் செய்தது. பூ பெய்தும் வரை வெளியில் செல்ல தடையின்றி கிடைத்த அந்த ம் பூ பெய்திய பிறகு ம் என்று கோபக்கண்கள் வீட்டுக்குள்ளே என்னை முடக்கி போட்டது. எனக்கு மிகவும் நெருக்கமான கடவுளை கூட என்னிடமிருந்து மாதத்தில் மூன்று நாட்கள் விலக்கி வைக்கிறார்கள். பத்தாம் வகுப்பில் நல்ல மதிப்பெண், வாழ்த்துக்கள் அதிகம் வர கூடவே வந்தது அறிவுரை. தாண்டி நான் என்ன படிக்க வேண்டும் என்று என் அனுமதியின்றி நானே ம் என்று சொல்லும் அளவிற்கு குழப்பத்தில் வந்தது. ம் பள்ளி முடிக்க கல்லூரி சேர அதே மனிதர்கள். எந்த வீட்டில் எவன் தெளிவாக இருக்கிறான் அவனை குழப்பி அதில் பொழுதையும் போக்கிவிட்டு கடைசியில்
நான் சொல்றேன்னு செய்ய வேணாம், உங்களுக்கு எது நல்லதுன்னு தோணுதோ அதை பண்ணுங்க
என்று சொல்லிவிட்டு போகும் பொழுது அப்பா, அம்மா, நான் எல்லோரும் மறுக்க முடியாத குரலில் ஒரு சேர வந்துவிடும்.
ம்.
நான் நினைத்த கல்லூரியும் இல்லை, நினைத்த படிப்பும் இல்லை. கிடைத்த பாடமும் கல்லூரியும் அம்மா அப்பா அருகில் இருக்கவே என்று சமாதானம் சொல்லி அவர்கள் என்னிடமிருந்து பெற்ற ம் மூன்று வருட கல்லூரியும் ம் என்ற அதீத சந்தோஷம் தரவில்லை என்றாலும் ம் என்று சலித்துக் கொள்ளும் அளவுக்கு இல்லை என்பதே நிதர்சனம். கல்லூரி நண்பன் வெகு நாள் காத்திருந்தவன் போல காதல் சொல்ல பொறுத்திருந்து கல்லூரியில் சொல்லாமல் தெருவிலே சொல்லி போக ஆனந்தம், பேரானந்தம். அவன் செய்த செய்கை வீடு வரை சென்று சேர்ந்தது. என்னவென்று அவனுக்கு பதில் சொல்லும் முன்னே மாமன் மகன் பரிசம் போட்டு சென்ற பிறகு அம்மா நாசுக்காக கேட்டாள், உனக்கு சந்தோஷம் தானே என்று. என் வாழ்நாளில் முதல் நாள் அம்மாவை முறைத்துக் கொண்டு சொன்னேன். ம். திருமணத்திற்கு மூன்று மாதம் இடைவெளி. சரி, இவன்தான் இனி வாழ்க்கை என்று பேச ஆரம்பித்த முதல் நாள் ஆரம்பித்தான் அவன் புராணத்தை. அவனுக்கு பிடித்தது பிடிக்காதது, அவன் பழக்க வழக்கம், அவன் நண்பர்கள், அவன் ஊர், அவன் கோவில் என அவனுக்கான உலகத்தை என்னிடம் கொடுக்க பயிற்சி வகுப்பு போல. ஒரு சில நேரம் என்னுடைய விருப்பமும் கேட்பான். ஆனாலும் என் பதில் வரும் முன்னே அவனே பதிலும் சொல்லி என்னை அமைதிப்படுத்தி விடுவான். கேட்டால்
எனக்கு உன்னை பத்தி தெரியாதா?
அவனே ஒரு மனக்கணக்கில் இருப்பான். நாளடைவில் அவன் பேச மீண்டும் அன்பாய் அரவணைப்பாய் என்னோடு தொற்றிக் கொண்டது. உம் அவன் பேசிக்கொண்டே இருப்பான். நான் ம் சொல்லிக்கொண்டே தூங்குவதும் வழக்கமாகி போனது. சொல்லிய சீர்வரிசை நயா பைசா மீதமில்லாமல் பெற்று தடபுடலாக முடிந்தது திருமணமும். அன்று இரவே முதலிரவாம். எனக்கு விருப்பம் இருக்கா இல்லையா என்று எதுவும் கேளாமல் கையில் பாலை கொடுத்தனுப்பினார்கள். இதில் என் அம்மாவும் உடந்தை. உள்ளே சென்று தாளிட்டு வெளியில் பேச்சு சத்தம் ஓய்ந்து அருகில் வந்தவன், விளக்கணைக்கவா என்றான். கொஞ்ச நேரம் பேசலாமே என்றேன். துளியும் சளைக்காமல் மீண்டும் ஆரம்பித்தான் அவன் புராணத்தை. ஒரு நொடி கூட மறு சிந்தனையும் இன்றி அணைத்து விட்டேன் விளக்கை. ம் என்று கோபத்தில் சொன்னதும் அவனுக்கு எந்த சம்மதம் என்று தாம்பத்தியம் முடித்து நல்ல குரட்டையுடன் உறங்கியும் போனான். காலையில் உறவினர்கள் என்ன நைட்டு உம்மா என்று கேட்கும் பொழுது ம் என்று களைப்பும் வருத்தமும் கலந்து சொல்ல, புள்ளைக்கு வெக்கத்தை பாத்தியா, பேச்சே வரல என்று சிரித்துக்கொண்டு மூலையிலிருந்து கொண்டு சொல்லும் கிழவியை கையில் இருக்கும் சொம்பாலேயே அடித்து சாய்த்து விடலாமா என்று தோன்றினாலும் ஹம் என்று அமைதியாய் வந்தேன். பிள்ளையும் பிறந்தது, வளர்ந்தது. என்னை மனமுடித்தவனும் அவன் பிறக்க அவனுக்காக உம் சொல்ல கற்றுக்கொண்டான். அவன் சொன்ன முதல் ம் முதல் ஆறுதலாய் வெளிவந்த பெருமூச்சு. ஹம். இன்று நான் கதை சொல்ல எனக்காக கேட்டுக்கொண்டிருக்கிறான் என் மகன். நான் சொல்வதை ம் கொட்டி முற்றும். என்னங்க இந்த கதை பிடிச்சிருக்கா? இந்த கதை நான் சொல்ற விதம் இதெல்லாம் பிடிச்சிருந்தா உங்களுக்கே தெரியும், வழக்கமா சொல்றதுதான். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ். நீங்க இந்த கதை பத்தின உங்களோட கருத்துக்களை வந்துட்டு எனக்கு கமெண்ட் மூலமா சொல்லுங்க. அது வந்து என்னோட ஃப்ரெண்ட் கௌரி சங்கருக்கு ரொம்ப வந்துட்டு ஒரு மோட்டிவேஷனலா இருக்கும். உங்களோட சப்போர்ட் எனக்கும் தேவை, என் நண்பனுக்கும் தேவை. Thank you.